ஏய் நூடுல்ஸ் மண்டை, ஏய் நூடுல்ஸ் மண்டை, ஏய் நூடுல்ஸ் மண்டை. ஆஹா ஆஹா, ஓஹோ ஓஹோ. ஆத்தா ஆத்தா, அப்பா, டேடி. இங்க இரு. அப்பா, டேடி, தாத்தா. இங்க இரு சீனு, சீனு இங்க வரு சீனு, இங்க இரு சீனு, வா. வந்து கொருப்பா கம்முன்னு இருப்பா, அவனை உட்காந்துருக்கணும்னு தொல்லை பண்ணாதீப்பா. சீனு, ஆ நீங்கள் அதை பிடுங்கினங்கிறது எந்திரிச்சு போயிட்டேன்னு நினைக்கிறேன். சீனு, தாத்தா இங்க சொல்லு, கௌரி சொல்லு, கௌரி. ஏய் கௌரி சொல்றி. கௌரி சொல்லு, கௌரி. அப்படின்னு ஒரு பதில் இல்லை கௌரி. எனக்கு வேண்டாம் ஐயா, எனக்கு வேண்டாம். தம்பிங்க கௌரி சொல்லு, கௌரி. தாத்தா, மாமா சொல். ஆ மாமா, மாமா சொல்லு, மாமா சொல்லுடா, மாமா. அம்மா இல்லை, மாமா, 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 மாமா. சரி கௌரி, இங்க இரு கௌரிமா, கௌரி சொல்லு, கௌரி. தம்பி உனக்கு சொல்லி கொடுத்து நான் மறந்துடுவேன். இந்த மாதிரி ஜிஞ்சு கூழ், இது எங்களோட ஜிஞ்சு கூழ். ஏமா ஆவு காவு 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 காவு. போதும் போதும் போதும். தாத்தா எங்க? தாத்தா யாரு? தாத்தா எங்க? தாத்தா, தாத்தா சொல்லு. ஓஹோ. ஏய் இங்க பாரு சொல்றீ. ஓஹோ ஓஹோ, ஆஹா ஆஹா சொல்லு ஜுஞ்சு. ஆஹா. ஏய் எலிக்குட்டி சொல்லு, எலிக்குட்டி. எனக்கு தண்ணி வேண்டாம் வேண்டாம். நோ நோ வேண்டாம் நோ நோ. தண்ணி மேலே ஊற்றுது பாரு. ஊச்ச நாய். ஜுஞ்சு கூழ் எலி ஜுஞ்சு. தம்பி தம்பிமா பிடிச்சுக்கோ.